இப்போது ஒரு வீட்டில் மரணம் ஏற்படும் போது பொதுவாக வந்து பிள்ளை தான் கொல்லி போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. கொல்லி போடுறதுக்கு ஒரு பையன் வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு அப்பாவுக்கு வந்து பெண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருந்தால் அவருக்கு அந்த முழுசாக கிடைக்க வேண்டிய இறுதி மரியாதை கிடைக்காதான், வேறு யாரோ கொல்லி போட்டா?
நீங்கள் இதெல்லாம் எப்போ பண்ணாங்க அதை கொஞ்சம் கவனிக்கணும். இது எந்த நேரத்தில் இதெல்லாம் வந்ததுன்றது நாம் மதிக்கலைன்னா இது ஒரு அநியாயமான ஒரு முடிவுக்கு வந்துடுவோம், நாம் தப்பான ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். இது ஒரு பெண்கள் மேலே ஒரு ப்ரிஜுடிஸ் கிடையாது. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, எங்கேயோ இருக்கிறீங்க, உங்கள் பொண்ணு எங்கே இருந்தாலும் கூப்பிட்டா உடல் நல்லா இல்லைன்னா ஓடி வந்துடுவாங்க. இப்போ வேறு விஷயம். அப்போ எல்லாம் எப்படின்னா உங்கள் உங்கள் பொண்ணு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் தூரத்தில் இருக்கிற கிராமத்தில் கல்யாணம் பண்ணாலும் அவள் நடந்து வரணுன்னா அவளுக்கு என்ன இருக்குமோ, குழந்தை இருக்குமோ, அந்த டைமில் கர்ப்பமாக இருப்பாளோ, ஏதோ இருக்கும், அவள் வர முடியாது.
நாலு நாளாகும் வந்துடணும்னா.
வரணுன்னா நாலு நாள் ஆகும். பையன்தான் கூட இருப்பா எப்பமேன்றது சமூகத்தில் ஒரு முடிவு. அப்படி தான் இருந்தது,
ஒரு வழக்கமாக இருந்தது அது.
அப்படி தான் சூழ்நிலையே அப்படி இருந்தது.
ஆமாம், பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்.
அதனால் பொண்ணு பொண்ணுன்னா கல்யாணம் பண்ணி வெளியே போயிடுவாள், அவள் நம்மக்கிட்ட இருக்க மாட்டாள், பையன்தான் இருப்பான் எப்பவுமே, அதனாலே பையன் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பெரிய தப்புன்னு இல்லை. இப்போ சூழ்நிலை மாறிப்போச்சு. அதனால் நம்ம
அப்போ ஒரு பொண்ணு கொல்லி போடுறதுக்கு உரிமை இருக்கா? அந்த கொல்லி போடுறது அந்த last rights பண்ணுறதுக்கு, ஏன்னா முன்ன வந்து ப்ராபப்ளி அந்த சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பெண்கள் அனுமதிக்கப்படலை, பயப்படுவாங்கன்னு நினச்சா என்னன்னு தெரியாது. அதனால ஒருவேளை அந்த மாதிரி வச்சுருந்தாங்களா? இப்போ வந்து நகரத்துக்குள்ளேயே வந்துடுச்சு.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா இந்த காலத்தில் வேறு வேறு விதமாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படின்னா பதினா பதினாலு வயசுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் இல்லை பெ பெண்ணு கர்ப்பமாக இருக்கும், இல்லைன்னா சின்ன குழந்தை இருக்கும், கையில் கூசு இருக்கும், அப்படி தான் இருக்கும் வாழ்க்கை. ஒரு பத்து குழந்தை பெற்றணுன்னா அவர் பூரா வாழ்க்கை அப்படி இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்போ பெண்கள் வர தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. வயசானவங்க வர முடியும், சின்ன குழந்தை வர முடியும், மித்த பெண்கள் வர தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் உடலில் சில சுழற்சி நடக்கிறப்போ அவர் அந்த டைமில் வர தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் பார்த்தா வரவே வேண்டான்னு ஆயிடுச்சு. இப்போ சூழ்நிலை மாறிப்போச்சு. ஏதோ ஒரு மாதிரி சக்தி இருந்தால் அது கொஞ்சம் பெண்ணுடைய தன்மைக்கு ரொம்ப சுலபமாக ஒட்டிடும்.
பிடிச்சிக்கும்.
இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, there there may be a emotional factor, ஒரு உணர்ச்சி வசமாக இருக்கிற ஒரு காரணம் இருக்கலாம். பட் அது முக்கியமானதில்லை, அது சுலபமாக தாண்ட முடியும் ஒரு பெண்ணு.
உடல்நிலையும் சில காரணங்கள் இருக்குது. ஒன்றும் மாதம் மாதம் நடக்கிற சுழற்சினால இந்த வாய்ப்பு. எப்பவுமே ஒரே மாதிரி இல்லை பெண்ணுடைய உடல். ஒரு ஒரு தடவை ரொம்ப வல்னரபுளாக இருக்குது, ஒரு ஒரு தடவை ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனால நடக்கலாம். இன்னொன்று, கர்ம நிலையில் இருக்கிற ஞாபக சக்தி. ஒரு ஆணுடைய உடலில் இந்த கார்மிக் மெமரின்றது தாய் தந்தனால் வர்ற மெமரின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பெண்ணுடைய உடலில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது இயற்கை இப்படி ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்கிறது உயிரா. எதுக்குன்னா ஆணுக்கு இன்னொரு குழந்தை உருவாக்கு, இன்னொரு புது உயிர் உருவாக்குற ஒரு நோக்கத்தில் அவனோட ஈடுபாடு ரொம்ப கம்மி. பெண்ணுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த கர்ம ஞாபக சக்தின்றது கொஞ்சம் குறைவாக வருது அவள் அவளுடைய உடலில். இதனால் ஒரு இன்னொரு உயிர் அவளுடைய உடலில் வச்சிருந்தாலே, ஒன்பது மாதம் உடலுக்குள்ளே இருந்தாலே ரொம்ப அதிகமான இன்ஃப்ளூயன்ஸு ஆகாது. இது ரொம்ப நல்லது. இப்போது சும்மா ஒரு உதாரணமாக பார்க்கணும். ஒரு ஆண் ஒரு உடல்லையே கர்ப்பம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இவனுக்கு இருக்கிற ஞாபக சக்தி, கர் கர்மத்து ஞாபகம், இது எல்லாமே குழந்தை மேலே திணிக்குனா ஒரு புது குழந்தையே வராது, எல்லாம் அவன் மாதிரியே வந்துடும்.
ஓ.
ஒரு புது உயிரே வராது, இதே மாதிரி ஆகிடும். இதனால் பெண்ணுடைய உடலில் கர்மத்து பிடிப்புன்றது, கர்மத்து ஞாபக சக்தின்றது குறைவாக இருக்குது. இதே காரணத்தினால ரிவர்ஸாக என்ன நினச்சாங்கன்னா, அவளுடைய உடலில் அந்த அளவுக்கு கர்மத்து தொடர்பு இல்லாததுனால அவள் அது வைக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. அது கூட இருக்குது. அவளுக்கு கல்யாணம் ஆகி அவளுடைய குழந்தை வந்துச்சுன்னா தாய் தந்தை கூட கர்மத்து தொடர்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு அவளுக்கு. அந்த அளவுக்கு இல்லை. உணர்ச்சியில் இருக்கலாம், உணர்வில் இருக்கலாம், எண்ணத்தில் இருக்கலாம், ஆனால் கர்மத்து நிலையில குறைஞ்சு போச்சு. அதனால பையன் வைக்கணும்னு நினச்சாங்க. எல்லாத்துக்கும் முக்கியமாக சமூகத்தில் இருக்கிற சூழ்நிலை அப்படி இருந்தது. இப்போ எங்கே இருந்தாலும் ஓடி வருவாங்க, அது வேறு விஷயம். இப்போ யார் வேணாலும் வச்சுக்கலாம்.